வணக்கம். இப்போ நம்ம எல்லாம் இந்தியாவில் வசித்து வரோம். இந்தியாவில் தான் தொட்டு தொட்டு பரம்பரையாக வாழ்ந்து வரோம். இதில் வந்து நம்மெல்லாம் இந்தியர்களாக இருக்கணும். அதில் தமிழில் சொல்லும்போது பாரத வருஷ பரதக்கண்டே மேரோகோன்னு தான் சாஸ்திரத்தை சொல் பாரத வருஷம்னு சொல்லுது. பரதக்கண்டே பரதக்கண்டம் தான் சொல்லியிருக்கு. பரதனோட பேரை வச்சு பரதக்கண்டம்னு வந்தது. இது நம்ம இந்தியான்னு சொல்லிட்டு இருக்கோம், இந்துக்கள்னு சொல்கிறோம், அவ்வளோதானே வழிய. இது வந்து எந்த மதமாக இருந்தாலும் எந்த மொழியாக இருந்தாலும் இந்தியாவிலேயே இப்போ தலைமுறை தலைமுறையாக பிறந்து வளர்ந்தவா எல்லாருமே இந்தியா தான், இந்தியர்கள் தான், இந்தியர்கள் தான் நிச்சயமாக. அதில் ஒன்றும் டவுட் இல்லை. இதில் நம்ம குறிப்பிட்ட ஜாதியையோ குறிப்பிட்ட மதத்தையோ குறிப்பிட்ட இனத்தையோ குறிப்பிட்ட அரசியல் கட்சியையோ இதில் புகுத்துறதுங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. ஒரு சில கட்சிகள் அந்த கொள்கைகளை ஏற்றுக்கும், சில கட்சிகளை எதிர்க்கும். ஆனாலும் ஜாதி மதம் இனம் மொழி அப்படின்னு குறுகிய அளவில் மாநில அளவில் அரசியல்வாதிகள் தங்களோட சுயலாபத்திற்காக சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கிறதுக்காகவும் தன்னுடைய அரசியலை நடத்துறதுக்காகவும் பிழைப்புக்காகவும் பண்ணினா கூட அது வந்து குறிப்பிட்ட ஒரு இனத்தையோ மதத்தையோ மொழியையோ வெறுக்கக்கூடாது. அவளுக்கு பிடிச்ச மொழியை போற்றி புகழுங்கோ வழங்கோ வேண்டாங்களே. Be Indian by Indian. நம்ம ஒன்றும் அதுக்காக மத்திய அரசுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறதாவோ மாநில அரசு வந்து எல்லாம் நம்ம எதுக்கிறதாவோ அர்த்தம் இல்லை. மாநில அரசோட ஆட்சியில் தான் நம்மளாம் இருக்கோம், அவள்கிட்ட தான் நம்ம சொல்லுவோம். அவ ஔவை பாட்டி சொன்னாப்புல, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான், கோன் வாழ்ந்தால் கோன் வாழ்வான், கோன் வாழ்ந்தால் குடி வாழும்னு சொல்லியிருக்கா. அந்த குடி கீழேந்து வரப்பு விவசாயத்துலேருந்து தான் சொல்லியிருக்கா. வரப்புயர நீர் உயரும், விவசாயத்தை வச்சு அந்த ஒரு பாட்டு அருமையாக பாடியிருக்கா. அதே போல தானே பாரதியாரும் ஒரு இடத்துல பாடுறது, ஆயிரம் உண்டிங்கு சாதி ஆயினும் அங்கே அந்நியர் புகுந்திட ஏதுங்கு நீதி அப்படின்னாரு. வீட்டில் வளருது ஒரு பூனை ஒரு குட்டி போட்டிருக்கு, அது கலர் பூனை, ஒரு மஞ்சள் குட்டி, ஒரு கருப்பு குட்டி, ஒரு சேப்பு குட்டி, ஒரு வெள்ளை குட்டி போட்டிருக்குன்னா எல்லாமே ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தான். அது அதே போல தான் நம்மெல்லாம் ஜாதி மதம் எல்லாம் பிரிஞ்சது இருந்தால் கூட இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம இந்தியாங்கிறது. அதில் இந்துக்களாக இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீம், இங்கே வாழ் இந்துக்கள், இந்துக்கள்னால் இங்கே உள்ள இந்தியாவிலேயே பிறந்து தலைமுறை தலைமுறையாக இருக்கிறவா. அதேமாரி முஸ்லீம்களாக இருந்தாலும் பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சு நம்ம இந்தியாவில் வாழுறோம்னு சொன்னவாளாக இருக்கணும். கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் அப்படி இருக்கணுமே ஒழிய இதில் வேறு ஒன்றும் மாற்று கருத்தே இல்லைங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். ஆனால் இந்தியர்களுக்கு இந்தியன், தமிழன், இந்தியன் இப்படி நம்ம பிரிக்கக்கூடாது. தமிழன் தமிழ்நாட்டில் தமிழனாக இருக்கணும், தூய தமிழ் பேசணும். அந்த பாரதியார் பாடினாப்புலே, வேள்வி பொருளினையே புலை நாயின் முன் மென்றிட வைப்பர் போலும், நீள்விட்ட பொன் மாளிகை கட்டி பேயினை நேர்ந்து குடியேற்றல் போலும், ஆள் விற்று பொன் வாங்கியே செய்த பூனையோர் ஆந்தைக்கு பூட்டுதல் போல் கேள்விக்கு ஒருவரில்லை உயிர் தேவையை கீழ் மக்களுக்கு ஆக்கினான்னு பாஞ்சாலி சபதத்தில் எல்லாரும் தர்மபுத்திரர் ரொம்ப உயர்வாக சொல்லுவா. அப்போ தர்மபுத்திரர் மேலே அவ்வளோ கோவப்படுறார் பாரதி. தமிழ் அப்படி விளையாடி இருக்க அவன்கிட்ட. அப்புறமும் என்ன சொல்கிறார் அடுத்தது, தர்மபுத்திரர் எல்லாரும் வில்லிபுத்திரராகட்டும் மற்றவராகட்டும் அது அதில் வந்து சொல்லும்போது பாஞ்சாலி சபதத்தை ரொம்ப சாப்பிட்டா தர்மரை ரொம்ப உயர்வாக தான் சொல்லுவோம் மதிப்பில் அண்ணான்னு. ஆனால் அது அதையும் தாங்காமல் வீரமாக கொண்டு தமிழில் பாரதியார் எவ்வளோ பொங்கி என்னடா தன்னோட மனைவியை வந்து அஞ்சு பேருக்கும் இருக்கிற மனைவியை அடகு வச்சு சீட்டு விளையாட்டு பகடை வாங்கி தோத்துட்டானே அப்படின்னு நினச்சிட்டு, இது பொறுப்பதில்லை தம்பி எரி தழல் கொண்டு வா கதிரை வைத்திழந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோங்கிறான். அவன் பாடினவன் சுப்பிரமணிய ஐயர் தான். ஐயர்னு அவன் ஐயர்னு பாடல, பொதுவாக நாட்டு கருத்து. பார்ப்பனரே ஈயர் என்ற காலமும் போச்சேன்னு தான் சொன்னான். வெள்ளை பரங்கியரை துரையும் என்ற காலமும் போச்சேன்னு தான் பாடினான். இவ்வளவுலாம் பாடியிருக்கும்போது அந்த பாரதி புகழெல்லாம் பாடாமல் குறிப்பிட்ட இனம் மதம் மொழி ஐயர்கள் பார்ப்பனர்கள் அப்படி இப்படி நம்ம வெசுன்னு இருக்கிறது வந்து நம்ம அரசியல் பிழைப்புக்காக தானே வேண்டி வேறு ஒன்றும் இல்லை. அப்போ ஐயர்கள் கொடுமை இல்லை. இன்னும் சொல்லப்போனால் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் சட்ட மேதை, சட்ட வல்லுநர். அவர் கூட ஒரு ஐயரோட வீட்டில் ஏதோ நான் படித்த இதில் எனக்கு எனக்கு ஞாபகம் கொஞ்சம் அரைகுறையாக இருக்குது. படித்த இதில் பார்க்கும்போது ஒரு ஐயரோட வீட்டில் இருந்து தான் அவன் வளர்ந்து அவர் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர்னு பேர் வச்சதே அவர் தாங்கிற மாரிலாம் கூட ஏதோ படித்த ஞாபகம். அதேமாரி அப்படி வந்து இனமொழி மதி ம மதம் ஜாதி மதம் பார்க்காம ஐயரெல்லாம் நிறையா பண்ணியிருக்கான். அந்த காலத்தில் நிறையா மிடில் எலிமெண்ட்ரி ஸ்கூல்லாம் தான் கிராமத்தில் ஓப்பன் பண்ணி எல்லாரையும் வாங்க வாங்கன்னு போய் ஒவ்வொரு தெருவாக போய் கூப்பிட்டு ஸ்கூலில் அவள் ஸ்கூலுக்கு அட்மிஷன் போட்டு நாலாவது மிடில் ஸ்கூலில் இந்த ஆரம்ப ப பள்ளி வச்சு அஞ்சாவது வரைக்கும் நிறையா பண்ணியிருக்கான் அந்த காலத்தில். அதெல்லாம் நல்லதெல்லாமும் சொல்லுங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாதியை மட்டும் துவேஷம். ஏன்னா ஐயரெல்லாம் ஒரு மூணு பர்சன்ட்டு ரெண்டு பர்சன்ட்டு தான் இருக்கா. அவள் எது சொன்னாலும் கேட்டுப்பா. ஐயர்னு கேட்டால் பயந்துண்டு பயந்தான்னா அவள் சுபாவம் எதிர்த்து யாரையும் நம்ம பேசக்கூடாது உதாசீனமாக அப்படிங்கிறது அவளோட நோக்கம். அதனால ஏதாவது சொன்னால் கேட்டால் எல்லாம் கேட்டுக்கிறாங்கிறதுனால அவளை சொல்லிகிட்டே இருக்காதிங்க. சில ஜாதிகளெல்லாம் சொன்னால் அடி தடி குத்து குத்துலாம் கூட வருது. அதேமாரியும் இருக்க வேண்டாம். இதேமாரியும் சாப்பிட்டா இருந்தாலும் அவளை சொல்லிகிட்டே இருக்காதிங்க. இதை வச்சு நீங்கள் பொழைப்பு நடத்துறத வேறு ஏதாவது நல்ல சப்ஜெக்டாக இந்தியா முன்னேறத்துக்கு, தமிழ்நாடு முன்னேறத்துக்கு மேலும் ஏதாவது நல்ல வழியில் அரசியல்வாதிங்க எடுத்து இன்னும் செஞ்சாங்கன்னா நம்ம நாடு சுபிட்சமாக இருக்கும். அனைவரும் நம்ம என்ன பண்ணணும், இந்தியர்கள் பி இண்டியன் பை இண்டியன்னு லாரியிலையும் பஸ்ஸுலையும் லைசன்ஸ் வாங்க போகும்போது பெயிண்ட் பண்ணி அதில் பண்ணி வச்சுட்டு எங்கே பார்த்தாலும் எழுதிட்டு தேசிய கொடியை பறக்க விட்டுட்டு நம்ம ஒரு ஒரு பொருள் வச்சுட்டு இவன் ஐயர், அவன் ஐயங்கார், இவன் வந்து ஹிந்து, இவன் முஸ்லீமு, இவன் சிக்கு, கிறிஸ்டியன் அப்படின்னு பேசிகிட்டு இல்லாமல் இந்தியர்கள்ங்கிற ஒத்துமை எப்போ வரப்போகிறதோ தெரியல.
அப்படிங்கிறது வந்தால் தான் தேவலாம். இது வந்து மத்திய அரசுக்கு சப்போர்ட்டோ மாநில அரசுக்கு எதிர்ப்பாவோ யாரையுமே இது குறை கூறுறதுக்காக நான் போடல. நான் ஒரு பொதுவான இந்த கட்சிக்காரன், நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொல்லக்கூடியவன். அதனால நம்ம வந்து இது நான் ஒரு பெரிய தத்துவ ஞானியோ மேதையோ இல்லை, என் அனுபவ ரீதியாக சொல்கிறேன். எல்லாரும் அவளை நாங்கள்லாம் நாங்கள் பிராமின்ஸ் இருந்தால் கூட எங்கள் வீட்டுக்கு முன்னெல்லாம் பாய் வந்து வெத்தலை கொடுக்கும். வடமட்டத்துலேருந்து கோனேரி ராஜபுரத்துலேருந்து வெத்தலை கொடுக்கும் பாய் அம்மா. அது வந்து எங்கிட்ட பேசுவாங்க, சாமியே அப்படிங்குவேன். நான் பாயம்மா வாமா அப்படிம்பேன். வெத்தலை கொடுவேன், தண்ணி குடிக்கிறியா மோர் குடிக்கிறியான்னு கேட்பேன். அது குடிச்சிட்டு போகும். அதேமாரி நான் காலேஜ் படிக்கும்போது எனக்கு வந்து ரிஸ்ட் வாட்ச் கொடுத்தது ஹமீது பாயின்னு ஒரு வடமட்டத்தில் புட்டி கடை வச்சுருந்தார் பாய். அவர் தான் எங்கள் அப்பா எனக்கு முத முதல்ல காலேஜுக்கு வ அவர்கிட்ட ஃபாரின் வாட்ச் செகண்ட் ஹேண்டில் வாங்கி கொடுத்தார். அதேமாரி இந்து மதம் முஸ்லீம்க்கு நான் வேளாங்கண்ணிக்கு நிறையா போயிருக்கேன். வேண்டுதல் பண்ணி சுவாமிக்கு கொண்டு வேளாங்கண்ணிக்கு பேனாலாம் போட்டு வந்திருக்கேன் மாதாக்கு. அதுமாரி நாகூர் தர்காவில் போய் இருந்து ஒரு நாளைக்கு அவள் ஏதோ ஒரு இதை வச்சுட்டு லேசாக அடிப்பா அந்த பாய்மார்கள், அங்கே உள்ள குருமார்கள் அடிப்பா, மிளகு போட சொல்லுவா, அது மிளகு போட்டிருக்கேன். வேளாங்கண்ணியில் போய் நான் பேனாவும் போட்டிருக்கேன். அது தர்காவில் போய் மிளகும் வாங்கி போட்டு அங்கே தர்காவை அல்லாவை அங்கே பார்த்துட்டு வந்திருக்கேன். நமக்கு வந்து பிராமின்னா அதுமாரி ஒரு சமத்துவம் கொண்டவா தான். அவள் தீட்டு விழுப்பு மேலே படாதுன்னா அவள் வந்து ஒரு தாத்தா வந்து தீட்டு மேலே படாதேன்னா இதர ஜாதிக்காராலேயோ மதத்தை மட்டும் இல்லை, அவள் குழந்தையிலே பேர குழந்தையிலே குளிக்காமல் கிளம்புறேன்னு தாத்தான்னு வந்ததுன்னா நான் குளிச்சுட்டேன் ஸ்நானம் பண்ணிட்டேன் மேலே படப்படாது விழுப்பு தீட்டு நீ அப்படிம்பா. தீட்டுன்னா அது தீண்ட தகாத தீட்டு இல்லை, அப்படி நினைக்கக்கூடாது. அதுதான் இன்றைக்கி கொரோனா வந்தோன்னே ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே படாதீங்க, மூக்கில் அந்த கையில் கவசம் போட்டுங்கோ, மீண்டும் கொரோனா வருது. எல்லோரும் ஒத்துமையாக எல்லாரும் நன்னா இருந்து இந்தியா வந்து உலகத்தில் வல்லரசாக போயின்னு இருக்கும், போகணும். நல்லா நம்ம நாமளும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் யாரும் கெடுதல் கொடுக்காம மதம் இனம் மொழி கலாச்சாரங்கள் ஜாதி குறுகிய மாநிலத்தில் குறுகிய மனப்பான்மையில் எதுக்கு எடுத்தாலும் பார்ப்போம் பார்ப்பனர்கள்னு ஒரு பாட்டை பாடுறது, ஆயிரம் பேர் லட்சம் பேர் பார்க்குறது, இதில் ஒன்றும் அதனால ஒன்றும் ஆகிட போகிறது இல்லை. அது ஒரு சிற்றின்பமாக தான் இருக்கே ஒழிய இந்தியர்கள் இந்திய இந்தியர் பி இந்தியன் இந்திய பொருளை வாங்கிடுன்னு சொல்லிட்டு சைனா பொருளாகவே வாங்கி சொல்கிறோம். இன்னும் சைனா பொருள் விற்றுன்னு தான் இருக்குது. கவர்மெண்ட்டால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஸ்டேட்டாலையும் சென்ட்ரலாலையும். பா நமக்கு வந்து சீனா எதிரின்னா சீன பொருள்களை தடை பண்ணிட்டான்னா அப்புறம் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு வைராக்கியம் வரணும். நேஷனல் ஆந்தம் இந்த தேசிய கீதம் பாடினா ஜனகணமன அதி பாடினா எங்கே பாடினாலும் நிற்கணும். ஒரு ஊரில் அப்படி நின்றுட்டு டெய்லி தேசிய கீதம் இசைச்சிட்டு தான் துவக்கிறத நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்தேன். அதேமாரி இன்னும் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். எனக்குள்ள அனுபவத்தை நான் பகிர்ந்துக்கிறேன் ஒழிய இது யாரையுமோ எந்த ஜாதியையோ எந்த கட்சியையோ எந்த மதத்தையோ எந்த இனத்தையோ மாநில மொழிகளையோ மாநில அரசுகளையோ மத்திய அரசுகளையோ சப்போர்ட்டாகவோ எதிர்த்தோ பேசுகிற பேச்சு இல்லை. Be Indian by Indian. தமிழ்நாட்டில் இருக்கும்போது தமிழ்நாட்டு அரசுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருந்துட்டு நல்லது கெட்டதுகளை சொல்லிட்டு நம்ம நல்லபடியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவுகளாக ரத்த பாசங்களாக வாழணும். அதுக்காக நம்ம அள்ளி கொடுத்துக்க வேண்டாம். அவாவாலும் அவாவாலும் உழைச்சி அவாவா சாப்பிட்டுட்டு இருக்கா. நடுத்தர குடும்பங்களும் ஏழை குடும்பங்களும் தான் நிறையா இருக்குது. அதனால இனம் மொழி மாறிய மதம் எதுவாக இருந்தாலும் நம்ம பி இண்டியன் பை இண்டியன் இருந்தது. ஆயிரம் உண்டுக்கு சாதி அங்கு ஆயினும் அந்நியர் புகுந்திட ஏதிங்கு நீதின்னு கேட்டான் பாரதி. அப்பேற்பட்ட பாரதியை நம்ம போற்றி புகழ்ந்து நம்ம இந்தியாவில் இந்தியர்களாக வாழ்வோம், தமிழர்களாக வாழ்வோம். தமிழ் அல்ல நீ ஆரியர் போ கைபர் போலன் கணவாயில்லைன்னு வந்து வரலாற்றில் எழுதியிருக்காங்கிற, அதுவும் என்னால் ஏற்றுக்க முடியாது. கைபர் போலன் கணவாய்க்கு முன்னே தொல்காப்பியனார் இருந்திருக்கார், அவர் ஐயர் தான். தொல்காப்பியனார் பாட்டெல்லாம் பாட்டு அவ்வளோ பாட்டு பாடியிருக்கார். திருமூலர் வந்து அவ்வளோ பாட்டு பாடியிருக்கார். இது உடம்பு காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு பாடியிருக்கார். அதனால் தமிழை நிறையா பாடுறவாள் இருக்கார். எனக்கும் இப்போ நான் வந்து ஐயராக இருந்து தமிழனாக இருந்தாலும் எனக்கும் இந்த தேவார திருவாசகங்கள சான்ஸ்கிரிட் வந்து வேறு மொழி பிடிச்சவா படிக்கட்டும், பிடிக்காதவா வேண்டாம். மொழிகளாலையும் மதங்களாலையும் இனங்களாலையும் பாகுபட்டு மாநிலம் வேறு மத்திய இது வேறு அப்படின்னு சொல்லாமல் எல்லாரும் ஒத்துமை அவாவா அவாவா அந்தந்த கட்சிக்காரன் அந்தந்த கட்சிக்கு பாடுபடுங்கோ, அந்தந்த அரசியல்வாதிக்கு அவ அவளுக்கு பாடுபடுங்கோ. அடுத்த வாழை குறை சொல்லி காலத்தை ஓட்ட வேண்டாம். அது வந்து அந்த அளவு அவ்வளோ ஒரு ஒரு ரசிக்கத்தக்கதாக இல்லைங்கிறது தான் என்னோடய அப்ளிகேஷன். குறைகள் இருந்தால் மன்னிச்சிருங்கோ. இது யாரையுமோ குறிப்பிட்டோ மறைமுகமாவோ நேர்முகமோ குறை சொல்வதற்காக கூறப்பட்டது அல்ல. நம்மளாம் இந்தியர்கள்னு ஒற்றுமையாக கையை கோத்துட்டோம்னா, மனித சங்கிலி கோத்துட்டோம்னா இந்த உலகமே பார்த்து நம்மளை பிரமிச்சு போயிடும். அவ்வளவு மாநிலங்கள், அவ்வளவு மாநில அரசு, டெரிட்டோரியல் ஸ்டேட்ஸு எல்லாம் இருக்குது. எல்லோரும் ஒத்துமையாக வர காலம் வரும்னு எல்லாம் வல்ல நம்மளோட இங்கே கும்பகோணத்தில் விட்டிருக்க நடுநாயகமாக விட்டிருக்க ஆதிகும்பேஸ்வரரையும் சக்கரபாணியையும் சாரங்கபாணியையும் மற்றும் உள்ள இங்கே அனைத்து தெய்வங்களையும் கும்பகோணத்திலிருந்து வேண்டிக் கொண்டு எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் பி இண்டியன் பை இண்டியன் வாழ்ந்து தமிழ்நாட்டில் தமிழனாக வாழ்ந்து தமிழ் மொழிக்கும் மாநில அரசுக்கும் ஒத்துமையாக இருந்து மத்திய அரசுக்கும் நம்ம ஒத்துமையாக இருந்து கட்சி சார்பற்று இதை பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். யாரும் இதை குறையாக நினைக்காதுங்க, கட்சி முத்திரை குத்தாதீங்க. ஒரு அன்பான வேண்டுகோள். குறை நிறை இருந்தால் சொல்லுங்க, கேட்டுக்கிறேன், திருத்திக்கிறேன். ஏதாவது அதிகப்படியாக குறையாக சொல்லியிருந்தேன்னா அதை மன்னிச்சுக்கணும். மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் இந்தியனாய் இருப்போம், இந்தியனாய் வாழ்வோம், இந்திய நாட்டின் கரத்தை வலுப்படுத்துவோம் எப்பொழுதும். வாழ்க பாரத் மாதா கி ஜெய். நான் பாரத் மாதா கி ஜெயன்னா ஒரு கட்சி முத்திரை குத்திடாதீங்க. பாரதம் வாழணும். பாரதம் வாழணும்னா இந்தியா, இந்தியா வாழணும். இந்தியா வாழ்ந்தால் தான் நம்ம தமிழ்நாடும் வாழணும். எல்லாரும் நன்னா இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இந்த வேளையில் எனக்கு ஒரு குறிப்பிட்ட கட்சியோ குறிப்பிட்ட மதமோ இனத்தையோ மொழியையோ தாக்கணுங்கிறது நான் ஒரு சின்ன ஒரு தூசி. இந்த உலகத்தில் முப்பது கோடி முகமுடையாள்னு பாரதியார் பாடினார். இன்றைக்கி வந்து நூற்றி முப்பது கோடி கிட்டத்தட்ட மக்கள் தொகை வந்து வர ஆரம்பிச்சிச்சு. பாகிஸ்தான் இதுக்கு சைனாக்கு அடுத்தபடி இந்தியா மக்கள் தொகையில் வந்துட்டுருக்கு. அதேமாரி வளர்ச்சியிலையும் வந்து வேர்ல்டில் அமெரிக்காவை விட மிந்துற அளவுக்கு நம்ம வந்துட்டுருக்கோம். பொருளாதாரத்தில் வரணும், அதுக்கும் நம்ம நம்மளால் முடிஞ்சதை செய்யணும். இப்போ கூட சமீபத்தில் நேற்றுக்கு ஒரு ஃப்ளைட்டு எரிஞ்சு போச்சுன்னு ரொம்ப மனசை ரொம்ப ஒரு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுடுத்து. அது மாற முடியாத ஒரு துயரத்தை அதை ஏற்படுத்திடுத்து. இதுமாரிலாம் நடக்காமல் இருக்கணும்னு எல்லாம் வல்ல பகவானை பேர். உயிர் சேதங்கள்ங்கிறது எந்த ஜாதியாக இருந்தால், எந்த நாடாக இருந்தானே, எந்த மதமாக இருந்தானே மனசை ரொம்ப நெருக வச்சுட்டு அவளுக்கெல்லாம் மௌனாஞ்சலி செலுத்தினேன். எல்லோரும் நன்னா இருக்கணும், எப்போதும் சுகமாக இருக்கணும், யாருக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழணும். எல்லா மதத்துலேயும் எல்லா மொழியிலையும் எல்லா இனத்துலேயும் எல்லோரும் நன்னா இருக்கணும்னு இந்த காலை வேளை சர்வேஜனா சுகினோ பவந்து லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு தான் பிராமணா ஐயர்லாம் சொல்லியிருக்கா. அடிக்கடி இந்த பார்ப்பான் பார்ப்பான்னு வெய்யறத்தை எல்லாரும் குறைச்சிக்கணும். நான் குறிப்பிட்ட உடனே குறுகிய வட்டத்தில் வந்துட்டேன்னு நினைக்காதீங்க. நிறைய செய்திகள் வருது நிறையா வாட்ஸ்அப்பில். அது எந்த அளவு உண்மைங்கிறது தெரியல. ஒரு ஜாதியை சொல்லி இன்னொரு ஜாதி பிழைக்க வேண்டாங்கிறது தான் என்னோட. நிறைய சப்ஜெக்ட் நாட்டில் இருக்குது. முன்னேற்றத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு பொருளை எடுத்துங்க, ஒரு சப்ஜெக்ட் எடுத்துங்க, அதை முன்னேற்றுங்க, அது வழியாக வாழுங்க, அது வழியாக டெவலப் பண்ணுங்க அரசியல்வாதிகள் கட்சிகளை. அரசியல்வாதிகளை ஓட்டு கொடுக்கும்போதே எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்லாம் கொடுக்கும்போதே இந்த ஏரியாவில் யார் இருக்கா, இந்த ஏரியாவில் எந்த ஜாதி கூட இருக்குது, முஸ்லீம் இருக்காளா, கிறிஸ்டின் இருக்காளா, இந்துக்கள் இருக்காளான்னு பார்த்து, நாடார் இருக்காளா, ஐயர் இருக்காளா, ஐயங்கார் இருக்காளா, படையாச்சி இருக்காளா அப்படின்னு பார்த்து தான் அவாளும் ஜாதியை பார்த்து தான் இன்றைக்கும் பிரிச்சுட்டு இருக்கா. வெளியில் ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காளே வெளியே கொடுக்கும்போது அந்தந்த ஜாதிக்கு தகுந்தாப்ப தான் கொடுத்துட்டுருக்கா. இதுதான் நடைமுறை ச உண்மை. ஜாதியை பிரித்தோம், காதல் திருமணம் பண்ணிட்டோங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு சுவையான வாழ்க்கை இல்லை. அப்பா அம்மா இருக்கா எல்லா குழந்தைகளுக்கும். அப்பா அம்மா இவ்வளோ தூரம் வளர்த்தவா ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாளா? லவ்வை வந்து நான் வயசானவங்கிறதுனாலேயோ என்னவோ ப பரிபூர்ணமாக நான் லவ்வை எதிர்க்கலை. கல் நீங்கள் காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிக்காதீங்க. அப்பா அம்மாவை எதிர்த்து இருபது வயசு வரைக்கும் நம்ம அப்பா அம்மா தயவில் படித்து, அப்பா அம்மாட்ட ப பால் குடித்து சின்ன குழந்தையிலேருந்து வளர்ந்து பால் குடித்து நம்மளை வளர்த்து சீராட்டி தாலாட்டி குழந்தை நமக்கு நம்மளை நாளைக்கு நல்லது பண்ணும், பையனாகட்டும் பொண்ணாகட்டும் பண்ணணும்னு இதை அரவணைச்சு வளர்த்து காலேஜ் வரைக்கும் படிக்க வைக்கிறா. காலேஜ் படிக்கும்போது வேறு ஒரு ஜாதிக்காரன மதத்துக்காரனாட்டியோ சேர்ந்துன்னு வீட்டை விட்டு ஓடி விடுறது, கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது இல்லை. காதல் வந்து காதல் பண்ணி திருமணம் பண்ணிக்காதீங்க. பெற்றோர்கள் எப்படியும் பெற்றோர்களும் அவள் சம்பாதிக்கிறான்னு சொல்லிட்டு சம்பளத்தை வாங்கிட்டே இருந்துட்டு வயசாகுது வயசாகுதுன்னு பொண்ணு சொல்லிட்டு இருக்காதீங்க. நல்ல பையனாக பார்த்து அவளுக்கு பிடிச்ச மதம் ஏன்னா அவளோட சப்காஸ்ட்டை பார்த்து பண்ணுங்கோ. யாரையும் உதாசீனப்படுத்த வேண்டாம். அவள் அப்பா அம்மா பண்ணுறத குழந்தைகள், பெண் குழந்தைகளாக இருக்கட்டும் ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும், கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் பொருளும் கணவனும் மனைவியும் ஒவ்வொருத்தர் ஒருவர் காதலிச்சுக்கோங்க. இப்படி தான் என்னோடய சஜஷன். கொஞ்சம் நிறையா பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டேன்னாலும் குறை நிறைகள் நிறையா இருக்கலாம். நான் என் சைடு நான் ஒரு குறிப்பிட்ட ஐயர் பார்ப்பனர்களுக்காக மட்டும் பேசலை. நம்ம வந்து இந்தியன், இந்தியனாக இருக்கணும், தமிழ்நாட்டுக்கு வாழ்கிறோம், தமிழை நம்ம தமிழ் பேசுகிறோம். தமிழன் இல்லைன்னு சொல்கிற அது ஏற்றுக்கொள்ள முடியாது. வரலாற்றில் சொல்கிறாங்கன்னா அது ஒரு யாரோ ஒரு கிறிஸ்தவர் அப்போ வந்தபோது எழுதி வச்சது, அதை வந்து வரலாறு. அதுக்கு முன்னே வரலாறுலாம் பார்க்கணும். புராணங்கள்லாம் எவ்வளோ வரலாறு இருக்குது நம்மள்கிட்ட, அதெல்லாம் பார்க்கணும். அவசரப்பட்டு இதுதான் கைபர் கணவாய் வழியாக மாடு ஓட்டின்னு வந்தான், இவன் தான் ஐயர், ஒரு ஜாதி முஸ்லீமாக அதில் பிரிஞ்சுட்டான் அப்படிலாம் சொல்கிறது வந்து குறுகிய கால வரலாறு. நீண்ட கால கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னெல்லாம் போய் வரலாறை பார்க்கணும். நிறையா புஸ்தகங்களை வேதங்களை படித்து பார்த்து, உங்களுக்கு பிடிக்கலைனாலும் படித்து பார்த்து சப்ஜெக்டை எடுத்துக்கணும். அப்படி தான் நான் சொல்கிறேனே ஒழிய, இது ஒரு குறிப்பிட்ட மதத்தையோ இனத்தையோ மொழியையோ ஜாதியையோ யார் ஒரு அரசியல் கட்சியையோ யாரையுமே இது தயவு செய்து தப்பாக நினைக்காதீங்கோ. விரோதமாகவோ எதிர்ப்பா எதிர்ப்புக்காகவோ பேசுறதுக்கு எனக்கு அருகதை இல்லை. அதனால எல்லோரும் ஒத்துமையாக வாழணுங்கிறது தான் பி இண்டியன் பை இண்டியன். தமிழனாய் வாழ்வோம், தமிழை வளர்ப்போம். ழகரத்தை முதல்ல சொல்லிக் கொடுங்க. பாதி பேருக்கு ழகரமே வரலையே எனக்கு. அது சொன்னால் இன்னும் போயிட்டே இருக்கும். இருபது நிமிஷம் ஆகிடும், இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகிடும். என்னோடய ஸ்பீச் கேட்க மாட்டேன், தள்ளிடுவேன். ஒரு சிரிப்பாக. ஏன்னா ஒரு மீனை போட்டு பெரிய மீனை டக்கு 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 டக்குன்னு வெட்டுறோம் அருவாளெல்லாம். அது பார்த்தா ஒரு லட்சம் பேர் பார்க்குறா, அதுக்கு பன்னெண்டு லட்சம் பேர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபருங்கிறா. ஆனால் இதை பார்க்க மாட்டேங்கிறா, தள்ளிடுறா. நல்ல கருத்துக்களாக இருந்தால் ஆழமாக பார்க்கணுங்கிறது தான் என்னோடய பரிபூர்ண வேண்டுகோள். அதனால நல்ல கருத்துக்களை எடுத்துக்கோ. கெட்டதாக இருந்தால் எனக்கு என்னோடய இதில் சொல்லுங்க. நான் வந்து பெரிய நான் அதிமேதாவியோ பெரிய ஒரு விஞ்ஞானியோ நான் சாதாரண ஒரு அடியார்க்கும் அடியான ஒரு தொண்டராக இருக்கேன். எனக்கு தியாகராஜ பக்தன் அவ்வளோதான், எனக்கு வேறு ஒன்றுமே இல்லை. அரூரா தியாகேசா எல்லாரும் நல்லா இருக்கணும். சர்வே ஜனா சுகினோ பவந்து, லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு பிரார்த்திச்சுட்டு எல்லாரும் இந்தியனாகவும் தமிழனாகவும் இந்த இந்தியாவை நம்ம அரவணைச்சு கைகோர்த்து நிற்கணும்னு அன்போடு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். Ramaswamy from kumbakonam. குற்றம் குறை இருந்ததுன்னா மன்னிச்சுங்கோ, சொல்லுங்க, எடுத்து காட்டுங்க, கேட்டுக்கிறேன், திருத்திக்கிறேன். நன்றி.